குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
மெய்யன்பர்களே, அன்பர்களே, அருளாளர் பெருமக்களே, முதலில் சித்தன் என்பவன் யார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சித்தத்தை சிவன்பாலே வைத்தவன் சித்தன் என்று சொல்வார்கள். பித்தம் தெளிந்தவன் பக்தன், சித்தம் தெளிந்தவன் சித்தன் என்று நம்முடைய முன்னோர்கள் சித்தர்களை பற்றி பல்வேறு செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய சராசரி மனித வாழ்க்கை என்பது வேறு, சித்தர்களுடைய வாழ்க்கை என்பது வேறு. அவர்களால் சித்த புருஷர்கள் நினைத்தால் இந்த சரீரத்திலேயே பல நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் வாழ முடியும், தன்னுடைய உருவத்தை காட்ட முடியும். அவர்கள் நினைத்தால் அடுத்த க்ஷணப்பொழுதிலே கூட இந்த சரீரத்தை நாம் சட்டையை எப்படி கழட்டி வீசி எறிகிறோமோ அதுபோல் வீசி எறிந்து விட்டு செல்ல முடியும். அவர்களுக்கு அந்த சக்தியை அன்னை பராசக்தி, அந்த பரபிரம்மம் தந்திருக்கிறது. அது மற்றவர்களுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம். அவர்களுடைய எண்ணங்களை, உள் உணர்வுகளை அன்னை ஆதிபராசக்தி உடனே நிறைவேற்றி காட்டுகிறார். அவர்களுடைய வாய், அந்த குருநாதருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அனைத்தும் அந்த சரீரத்தில் உள்ள வார்த்தைகள் அல்ல, பராசக்தியினுடைய வார்த்தைகள். இதுதான் அந்த காரியங்கள் நடைபெறுவதற்கு ஒரு அஸ்திவாரம் ஆகும். நம்முடைய கண்ணன் அடிகளார் என்று தீட்சாநாமத்தை அவர் இயற்பெயரை கொண்ட அடிகளார் பக்தர்களால் அம்மா என்ற தீட்சாநாமத்தை பெற்றவர். சக்தி உபாசனை செய்பவர்கள் அனைவருமே இன்றைய தினம் கும்பகோணத்திற்கு வருபவர்கள் அம்மாவை வந்து தரிசனம் செய்துவிட்டு பல்வேறு ரகசியங்களை பெற்று சென்று கொண்டிருக்கிறார். சித்துக்கள் செய்வதென்பது சித்தர்களுக்கு ஆர்வம் உடையது அல்ல, அவர்களுக்கு அது பிரியமே அல்ல. சாதாரண ஒரு மனிதனுக்கு சித்தர்களால் இப்படிப்பட்ட அற்புதங்களை எல்லாம் செய்ய முடியும், அவர்களுக்கு அன்னை பராசக்தி இப்படிப்பட்ட ஆற்றலை தந்திருக்கிறாள் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் சித்தர்கள் அந்த அற்புதங்களை செய்கிறார். அது அவர்களுக்கு இஷ்டமான பிரியமானது ஒன்றுமே கிடையாது.
இந்த நம்பிக்கை வருவதற்காகத்தான் இங்கு இருக்கக்கூடிய கண்ணன் அடிகளார், அம்மா சத்திரத்தில் நம் முன்னால் இருந்து காட்சி கொடுக்கக்கூடிய கண்ணன் அடிகளார், இதே நேரத்தில் அடிகளாரை குருவாக ஏற்றுக்கொண்ட அன்பர்கள் உலக நாடுகள் பல நாடுகளில் ஆயிரக்கணக்கானவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சிங்கப்பூர், மலேசியா நாடுகளிலெல்லாம் பல நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் அடிகளாருடைய சிஷ்ய குடும்பங்கள், சீடர்களுடைய குடும்பங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஐயா அவர்களும் நம்மிடையேதான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களுடைய ஆத்மா பரபிரம்மத்தோடு இணைந்தது. இப்படிப்பட்டவர்களால் ஒரு இடத்தில் இந்த சரீரத்தின் மூலமாக காட்சி கொடுத்து கொண்டிருப்பார்கள். அதே நேரத்தில் தன்னுடைய பக்தன், அம்மா என்னை காப்பாத்து, இப்படிப்பட்ட ஆபத்துல இருக்கிறேன்னு உலகத்தினுடைய எந்த மூலையில் எந்த பக்தன் அம்மா என்னை காப்பாத்து அப்படின்னு அழைக்கின்றானோ அந்த க்ஷண நேரத்தில் சென்று இவர்களுடைய ஆத்மா அவர்களுக்கு வேலை செய்யும். இந்த பூமி பந்து என்பது மகான்களுடைய கையில் இருக்கக்கூடிய சின்ன பந்து. எந்த நேரமும் அந்த ஆத்ம சக்தி பஞ்சபூதங்களும் நம்முடைய கண்ணன் அடிகளாருக்கு அம்மாவுக்கு அடக்கம். அந்த பஞ்சபூதங்களும் இவர்கள் சொல்லக்கூடியதை ஏவல் பார்க்கும், சொல்லக்கூடிய காரியங்களை செய்து வரும். அதுதான் சித்தர்களுக்கு அந்த பிரபஞ்ச மகாசக்தியான சர்வேஸ்வரனும் ஆதி பராசக்தியும் செய்த மிகப்பெரிய அனுகிரகம். அவர்களால் தான் இந்த மண்ணுலகம் இந்த நிமிடம் வரை தழைத்து கொண்டிருக்கிறது. அதை விளக்கக்கூடியதுதான். அந்த வகையில்தான் வாழையடி வாழையென வந்த திருக்கூட்டத்தில் யானும் ஒருவன் அன்றோன்னார் வடலூர் வள்ளலார். நீ தவ வாழ்க்கையில உட்கார்ந்து இருந்தீன்னா நீ ஒருவன் மட்டும்தான் வாழ முடியும். உன்னை பற்றி சுயநலத்தோடு நீ சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும். உனக்கு அந்த உபாசனை சித்தியாக வேண்டும், பல அற்புதங்களை செய்யக்கூடிய சக்தி வர வேண்டும், நீ பெரிய மனிதனாக ஆக வேண்டும், வசதியோடு வாழ வேண்டும் என்ற சிந்தனை உனக்கு ஒருவனுக்கு மட்டுமே ஏற்படும். ஆனால் தர்மம் செய்தால் அந்த தர்மம் எத்தனையோ குடும்பங்களை காப்பாற்றும். அதன் மூலம் கிடைக்கக்கூடிய புண்ணியம்தான் உன்னுடைய குடும்பத்திற்கும் பரம்பரைக்கும் அந்த வினைகளை அறுப்பதற்கான ஒரு அடிப்படை காரணம்னு அம்மா அவர்கள் பல அன்பர்களிடத்துல வருகின்ற போது சூட்சமமான ரகசியத்தை சொல்லுவாங்க. வள்ளலாருடைய அன்னதானத்தினுடைய சிறப்பை அம்மா சத்திரத்தில் நிலைநாட்டி காட்டி கொண்டிருப்பவர் நம்முடைய கண்ணன் ஆவார். வள்ளலார் தான் தண்ணீரில் விளக்கரித்தார். தண்ணீரை ஊற்றி விளக்கரித்தவர் வள்ளலார். ஆனால் நம்முடைய அம்மா அவர்கள் தண்ணீரும் இல்லை, எண்ணெயும் இல்லை, அந்த பிராணன் இருக்கு பாருங்க, வாயிலிருந்து வரக்கூடிய காற்று, ஆத்மாவோடு கலந்து வரக்கூடிய பிராண வாயு இருக்கு பாருங்க, அதாலே விளக்கரித்த அற்புதத்தை இந்த மண்ணிலே நடத்தினாங்க. பராசக்தியினுடைய சித்து விளையாடல். ஒரு முறை நவராத்திரி விழா, இங்கே அம்மாவினுடைய வீட்டில் நவராத்திரி கொலு காட்சிகள் மற்றதெல்லாம் இருக்கும். ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி அதில் ஒரு பித்தளை குடத்தை வச்சு அதுக்கு மேலே ஒரு மண் அகண்ட தீபம் ஏற்றணும். இது எப்போதுமே பாரம்பரியமாக செய்யக்கூடிய வேலை. 3 எண்ணெய்களை கலந்து ஒரு மொத்தமான கை விரலுக்கு மேல் மொத்தமான திரி அந்த மண் அகல் விளக்கு மடக்கு அதில் வச்சாச்சு, ஏற்றணும். நவராத்திரி நேரம் நிறைய மக்கள் அம்மா வீட்டில் இருக்கக்கூடிய நவராத்திரி திருவிழாவை கண்டுகளிப்பதற்காக பக்தர்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்ப அம்மாவினுடைய துணைவியார் தாயார் மகாலட்சுமி தாயார் அவர்கள் அவர் தீப்பெட்டியை எடுத்துக்கிட்டு அந்த விளக்கை ஏற்றணும். எண்ணெயெல்லாம் ஊற்றியாச்சு, விளக்கை ஏற்றணும். ஒரு கை விரலுக்கு மேல் பருமனான திரி. ஒரு முறை தீக்குச்சியால் அதில் ஏற்ற முடியாது. பல முறை அந்த தீக்குச்சியில கொளுத்தி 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 தான் அதை அந்த திரியை ஏற்றணும். அப்ப அம்மா தீப்பெட்டியை எடுத்துக்கிட்டு பக்கத்துல நிற்கிறாங்க. அப்போது நம்முடைய கண்ணன் அடிகளார் அம்மா அவர்கள் பக்கத்துல இருந்தவங்க எழுந்திருச்சு அந்த தரைக்கு அந்த தீபம் இருக்கக்கூடிய இடத்துல போய் அவங்க உட்காந்துட்டாங்க.
பாம்பு வடிவம்.
தீபம் இருக்கக்கூடிய இடத்துல போய் உட்கார்ந்துட்டு உட்கார்ந்தது வரை கண்ணன் அடிகளாருடைய உருவத்தில் அனைவரும் பார்க்கிறார்கள். அமர்ந்து அந்த தீபத்தை பார்க்க ஆரம்பித்த உடனே அடுத்த நொடி பொழுதில் அந்த ஏற்கனவே ஒரு கருணாகம் வந்து அபிஷேகம் செய்ததல்லவா, அந்த வடிவத்தை, அந்த தேவதை, அந்த பராசக்தியினுடைய அம்சம் அம்மா அவருடைய உடலில் புகுந்து இவருடைய உடல் பாம்பு போல நெளிய ஆரம்பித்து விட்டது. அந்த அந்த தீபத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற போதே சர்ப்பமாக பாம்பு எப்படி படம் எடுத்து ஆடுமோ அதுபோல் அமர்ந்த கோலத்திலேயே இவர்களுடைய இயக்கம் உடல் முழுவதும் நெளிய ஆரம்பித்து விட்டது. இதை பார்த்தவர்கள் அத்தனை பேரும் பரவச நிலைக்கு சென்று விட்டார்கள். அப்பொழுது அம்மா அவர்கள் அந்த விளக்கு நவராத்திரி தீபம், நவராத்திரி நாயகி தானே அந்த பராசக்தி, அந்த அன்னைக்கு தானே இந்த பூஜை, அவருடைய குழந்தை தானே இந்த அடிகளார் அவர்கள், அந்த தீபத்தை தீக்குச்சியோ வேறு எந்த கற்பூரம் வைத்தோ ஏற்றாமல் அந்த நாக வடிவத்தில் தலையை அசைத்து ஆடிக்கொண்டே ஊதி ஊதி உஷ் உஷ் ஊதி ஊதி அந்த 2-3 முறை ஊதிய உடனே அந்த தீபம் பற்றி இருந்தது.
முறைப்படி பார்க்க போனால் குறைந்தபட்சம் ஒரு 10 கற்பூரத்தை வைத்துத்தான் ஏற்றித்தான் அதன் பின்னர் அந்த திரியில் நெருப்பை உருவாக்க முடியும். அம்மா அவர்கள் சர்ப்ப ரூபத்தில் வந்து அந்த நாகம் எப்படி உஷ் உஷ் என்று சப்தத்தை கிளப்புமோ அதே போன்ற ஒரு ஓசையை அந்த திரியை பார்த்து சொன்னார்கள். இவர்கள் வடிவத்தில் இருந்த அந்த உருவம் அப்பொழுதுதான் அந்த தீயை பற்றி கொண்டு எரிந்தது. நவராத்திரி தீபம் அப்பொழுது ஒளிர் விட்டு பிரகாஷ். இந்த அற்புதத்தை அம்மா அவர்கள் செய்யக்கூடிய அந்த அற்புதத்தை வாயால் காற்றை ஊதியே அந்த தீபத்தை ஏற்றி வைத்த அற்புதம் முன்னொரு காலத்தில் பல்வேறு சித்தர்கள் செய்த அந்த திருவிளையாடல்களை நம்முடைய அம்மா அவர்கள் இந்த மண்ணில் நிகழ்த்தி காட்டினார்கள். அதைத்தான் அந்த காட்சியில் பக்கத்தில் இருந்த நம்முடைய மகாலட்சுமி தாயார் அவர்கள் அந்த காட்சியை பக்கத்திலிருந்து பார்த்தவர்கள் உணர்ச்சி மேலிட அதை உணர்ச்சி ததும்ப அந்த காட்சியை இப்பொழுது இடையில் உங்களுக்கு வர்ணித்தார்கள். பக்கத்தில் இருந்த சாட்சி அம்மையார் அவர்கள். இன்னொரு ஆச்சரியம் பாருங்க, எந்த பக்தனுடைய இடத்திலும் ஒரு நயா பைசா கூட அவர் காணிக்கையாக பெற்ற வரலாறு கிடையாது. இந்த காலத்துல அது நடக்காத காரியம். என்னுடைய மகளுடைய திருமணம் நடக்கலை அப்படின்னு சொல்லி ஜாதகத்தை காட்டிருக்காங்க. ஜாதகத்தை ஒரு சன நேரம் கூட பார்க்கல அம்மா. அப்படி வாங்கி அதெல்லாம் இருக்கட்டும், பொண்ணுக்கு பேர் என்ன, என்ன வயது, சரி உங்கள் குலதெய்வம் என்ன குலதெய்வமா அப்படின்னு அவங்க குலதெய்வத்தை அம்மா சொல்லியிருக்கிறாங்க. இந்த பகுதியில் இருக்குதா உங்கள் குலதெய்வம்? ஆமாம் அம்மா. ம் சரி, அதெல்லாம் போயிட்டு இருக்கீங்களா? சரி, பொண்ணுக்கு மாப்பிள்ளை வரணும் இதானே, இன்னும் ஒரு வாரம் கழித்து என்னை பார்க்க வாங்க. அம்மா சொன்ன வார்த்தை, ஒரு வாரம் கழித்து எப்போ வரலாம், ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வரும்போது ஒரு மரக்கால், மரக்கால்னா 4 படி, நம்ம தஞ்சை மாவட்டத்திலலாம் மரக்கால்னு சொல்லுவோம். ஒரு மரக்கால் நல்ல நெல், அறுவடை செய்த நெல் ஒரு மரக்கால் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்ற பரிகாரம்லாம் நெல் யாரும் எடுத்துட்டு வர சொல்லி பரிகாரம் செய்ய மாட்டாங்களே, அம்மா ஏதோ சொல்கிறாங்களேன்ட்டு அவங்களும் அடுத்த வாரம் அம்மாவுக்கு தகவல் சொல்லிவிட்டு அந்த மரக்கால் படி நெல்லை எடுத்து கொண்டாந்து வச்சுட்டாங்க. வேப்பலை கொத்து பறிக்க சொல்லியிருக்கிறாங்க. வந்தாச்சு. வந்து உட்கார்ந்த உடனே பரிகாரம் செய்யலாமான்னு சொல்லிவிட்டு அம்மா யோசனை பண்ணி, உங்களுக்கு ஊருக்கு போங்க, இப்போ நான் நெல் கொண்டு வர சொல்லியிருக்கிறேன், எதற்காக இந்த நெல் கொண்டு வர சொன்னேங்கிறத ஊருக்கு போங்க, நாளை மறுநாள் உங்களுக்கு தகவல் வரும், நீங்கள் உங்களை எதுக்காக நான் இந்த நெல்லை கொண்டு வர சொன்னேங்கிற ரகசியம் அப்போ தெரியும்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. மறுநாள் கழித்து மறுநாள் அந்த தம்பதி மகளை பெற்ற தந்தையார் தொலைபேசியின் மூலமாக, இப்பொழுது அருமையான மாப்பிள்ளை வரன் வந்திருக்குங்கய்யா அப்படின்னு சொன்னோடனே, எந்த ஊர் மாப்பிள்ளைன்னு கேட்டோன்னே நெல்லூர் அப்படின்னு சொல்லியிருக்கிறான் அந்த ஆள். இது நமக்கு கேட்பதற்கே ஒரு அதிசயமா ஒரு ஆனந்தமா இருக்கு. உனக்கு நெல்லூர்ல இருந்து உன்னுடைய மகளை கல்யாணம் பண்றதுக்கு ஒரு மாப்பிள்ளை வருவான், அவன் வந்து சேரணும்னா நீ நெல்லு கொண்டாந்து அம்மாட்ட வை. இது இப்படிப்பட்ட ஒரு அற்புதங்களை அம்மா அவர்கள் இந்த மண்ணில் நிகழ்த்தினாங்க. நம்முடைய கண்ணன் அடிகளார் போன்ற அவதார புருஷர்கள், அம்மா அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் எதையும் செய்யக்கூடிய பக்குவ நிலையில் இருப்பவர்கள், முக்காலத்தையும் உணர்ந்தவர்கள், எந்த அற்புதத்தையும் செய்வதற்கு பரம்பொருள் இந்த பிரபஞ்ச மகாசக்தி அவர்களுக்கு அந்த அனுகிரகத்தை தந்திருக்கிறது. ஒரு குரு கிடைப்பது என்பது சாதாரண காரியம் அல்ல. மிகப்பெரிய ஒரு நிலையை நம்முடைய கண்ணன் அடிகளார் அம்மா அவர்கள் செய்தார்கள். அதை சொல்லி என்னுடைய உங்களுடன் கலந்து பேசுவதற்கான உரையாடலை முடிக்கணும்னு நினைக்கிறேன். ஒவ்வொருவரும் இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ என்றுதான் பாடுவார்கள். இந்த எல்லோருமே இந்த பிறவி தேவையில்லை, இதோடு முடிக்கணும் அப்படிதான் பிரார்த்தனை. சில பேர் இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ அப்படின்னு நாம பிரார்த்தனை பண்ணுவோம். அடுத்த பிறவி என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையெல்லாம் உண்டு. ஆனால் முக்தியை தருவதற்கு இறைவன் ஒருவரால் முடியும், அல்லது இறைவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்ற அவனுடைய இஷ்ட புத்திரர்கள் என்று சொல்லக்கூடிய ஞானிகளாலும் சித்தர்களாலும் மட்டும் முடியும். சுவாமிகளும் அம்மா அவர்களும் கூடு விட்டு கூடு பாயக்கூடிய சக்திகளை பெற்றவர் என்பதை இந்த நேரத்தில் அன்பர்களுக்கு உணர்த்துவதற்கு ஆசைப்படுகிறேன். அது அதிகமாக அவங்க வெளிக்காட்டுவதில்லை. எந்த பக்தன் ஒரு சொல்லனாத துயரத்துல மாட்டிக்கிட்டு இருக்கிறானோ அங்கெல்லாம் சூட்சமாக சென்று அவனுடைய வேதனையை தீர்க்கக்கூடிய சக்தி பராசக்தி அம்மாவுக்கெல்லாம் கொடுத்துருக்கு. அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அதை இன்னும் அதிகமாக அதை வெளிப்படுத்துவதில்லை. உணர்பவர்கள் மட்டும், உணரக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். இமாலயத்தில் இருக்கக்கூடிய பாபாஜி மகாராஜ், யுக்தேஸ்வர் கிரி மகாராஜ், லகரி மகாசாயர், இவர்களெல்லாம் பாபாஜி மகாராஜனுடைய அந்த அம்சத்திலே உள்ளவர்கள். இவர்களுடைய பக்தர்களாகவும் நீங்கள் இருக்கலாம். ஷீரடி பாபாவினுடைய பக்தர்களாகவும் இருக்கலாம். புட்டபர்த்தி பகவான் சத்ய பாபாவினுடைய பக்தர்களாகவும் இருக்கலாம். என்னுடைய குருநாதர் தவ திரு பன்றிமலை சுவாமிகளுடைய சிஷ்யர்களாகவும் இருக்கலாம். பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள், ஆண்டாங்கோயில் காரை சித்தர், இன்னும் பல்வேறு திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய மிகப்பெரிய குருமகான் நமசிவாய மூர்த்திகள், உலகத்திலேயே மிகப்பெரிய சித்த புருஷர் திருமாளிகை தேவ சித்தர், இவரை போன்றவர்களையெல்லாம் வணங்கக்கூடியவர்களாகவும் நீங்கள் இருக்கலாம். ஆனால் எந்த மகானை போய் நீங்கள் வணங்க வேண்டும் என்றாலும் உங்களுடைய குருவை நினைத்து கொண்டு வணங்குங்கள். அந்த நேரத்தில் அந்த மகானுடைய சரீரத்திலிருந்து உங்கள் குரு வெளிப்பட்டு உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பார். பாபாஜி மகாராஜ் கிரியாயோகம் பயின்றவர்கள் நம்முடைய கண்ணன் அடிகளார் அம்மா அவரிடத்துல பணிந்து நமஸ்காரம் பண்ணி வணங்குகின்ற போது பாபாஜியை நினைத்து கொண்டு வணங்குங்கள். பாபாஜியினுடைய அந்த அருள் ஒளி அந்த நொடி பொழுதில் அம்மா அவருடைய உடலிலிருந்து வெளிப்படும்.